மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தால் பத்தாம் வகுப்பு தேர்வு நடைபெறும் பள்ளிக்கு வெளியே பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். போலீஸ் பாதுகாப்புடன் பத்தாம் வகுப்பு தேர்வு தற்போது மாணவ மாணவிகள் எழுதி வருகிறார்கள். சிறுத்தை நடமாட்டத்தால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ள நிலையில் தற்போது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் போலீஸ் பாதுகாப்புடன் தேர்வு எழுதி வருகிறார்கள். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தால் பத்தாம் வகுப்பு தேர்வு நடைபெறும் பள்ளிக்கு வெளியே பலத்த போலீஸ் பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சுந்தரமூர்த்தி, போலீஸ் பாதுகாப்புடன் தற்போது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை மாணவர்கள் எழுதி வருகிறார்கள். மாணவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது? அங்கு எத்தனை பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது? அப்பகுதி மக்கள் இது குறித்து என்ன சொல்றாங்க?
வணக்கம் உமா. மயிலாடுதுறை நகர்ல வந்து நேற்று முன்தின இரவு வந்து சிறுத்தை நடமாட்டம் இருந்தது. இது வந்து சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில ஆய்வு செய்யப்பட்டு தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று முழுவதும் வந்து சம்பந்தப்பட்ட குறைநாடு பகுதியில காவல்துறை, வனத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை இணைந்து வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாங்க. காவல்துறை சார்பில் வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் அமைச்சு தேடி இருந்த நிலைமையில மாவட்ட ஆட்சியர் வந்து ஏழு பள்ளிகளுக்கு நேற்றும் விடுமுறை அளித்திருந்தார். இன்றும் ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில இன்று காலை வந்து மயிலாடுதுறை நகர்ப்புறத்தை ஒட்டிய ஆரோக்கியநாதபுரம் பகுதிக்கு சிறுத்தை சென்று விட்டதாக அங்க வந்து நெல் அறுவடை இயந்திரம் ஓட்டுநர் ஒருவர் பார்த்த தகவல் பேர்ல வனத்துறையினர், காவல்துறையினர் ஆய்வு செய்தாங்க. அங்க உள்ள கருவக்காடு பகுதியில சிறுத்தையின் பாதச்சுவடுகள் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியை தங்கள் முழு கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டுல வனத்துறையும் காவல்துறை கொண்டு வந்து தேடுதல் வேட்டையில இருந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்நிலையில இன்றும் ஏழு பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில மயிலாடுதுறையில அந்த பகுதியில தேர்வு நடைபெறக்கூடிய கிட்டப்பா நகராட்சி மேல்நிலைப்பள்ளி, ராஜ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி, ரோட்டரி கிளப் மெட்ரிகுலேஷன் பள்ளி, புனித அந்தோனியார் உயர்நிலைப்பள்ளி ஆகிய நான்கு பள்ளிகள்ல துப்பாக்கி, அதாவது எஸ்எல்ஆர் கன் அப்படின்னு சொல்லுவாங்க, குறிபார்த்து சுடுவதில் அந்த துப்பாக்கி நல்ல ஒரு உயர் உயர் ரக துப்பாக்கி, அந்த துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர் போடப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டோன் தடுக்க, அதாவது கல் தடுக்கக்கூடிய இந்த தடுப்பு அரண்கள் இருக்கு, அதை வச்சுக்கிட்டும் பாதுகாப்பு பணியில இருக்காங்க. ஒரு இதுல வந்துட்டு ஒரு காவல்துறையினர் மற்றும் இரண்டு தடுப்பு காவலர்கள், வனத்துறையினர், தீயணைப்பு துறையினர் பாதுகாப்புல இருக்காங்க. இந்த பாதுகாப்பு காரணமா கா பொதுமக்கள் வந்து தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகளோட பெற்றோர்கள் ஒரு அச்சத்திலேயே இருக்காங்க. இருந்தாலும் அச்சப்பட தேவையில்லை, நிலைமை கட்டுக்குள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. சிறுத்தை இருக்கக்கூடிய இடம் வந்து எக்ஸாக்டா தெரிஞ்சிருக்கிறதுனால இன்றைக்குள்ள அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். முத்துப்பேட்டையில இருந்தும் வால்பாறையில இருந்தும் கூடுதலா ஐந்து ஐந்து வனத்துறையினர் வந்திருக்காங்க சிறுத்தையை பிடிக்கிறதுக்கான எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் தெரிவிச்சிருக்காரு. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.